ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ரேஷன் கார்டுகளுக்கு ரூபாய் ஐயாயிரம் பொங்கல் பரிசாக கிடைக்க போகுது. அந்த பொங்கல் பரிசு யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, எப்போ வந்து கிடைக்க போகுது, இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த தேதிகள்லேருந்து டோக்கன் வழங்குறாங்க, எந்தெந்த ஊர்களில் வந்து பார்த்திங்க அதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு வராங்க, எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் பரிசு தொகை நமக்கு ரொக்கமாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பாக நமக்கு வேறு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தமிழக அரசு இந்த வருடம் புதுசாக வந்து அப்ளை ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் கவர்மெண்ட் சம்மந்தமான லேட்டஸ்ட் அப்டேட் அண்ட் ஸ்கீம்ஸ் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் பொங்கலோட பரிசு தொகுப்பு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரொக்க பணமும் கொடுப்பாங்க. ஆனால் எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ எலெக்ஷன் வருது அப்படின்னாலே வந்து ஒரு பெரிய அறிவிப்பை வந்து கொடுப்பாங்க. அதாவது ரேஷன் அட்டைதாரருக்கு முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து பெனிஃபிட் அப்படின்னா இந்த ரேஷன் அட்டைதாரருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை வாங்குவதற்கும் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லேட்டஸ்ட் அப்டேட் வந்து எதுனா கொடுப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த வந்து தமிழக அரசு பண்ணுவாங்க. அதாவது மக்களை கவர்ற வகையில், ஏன்னா வந்து நமக்கு தேர்தல் வரப்போகுது, மக்களை கவர்ற வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது புதிய புதிய அப்டேட் வந்து டெய்லி வந்து சொல்லிக்கிட்டே வந்து இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து மிகப்பெரிய அப்டேட் வந்து என்ன அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு வராங்க. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வந்து விரைவில் இதற்கான டோக்கன் வந்து வழங்கப்படும். என்னையிலேருந்து டோக்கன் வழங்க போகிறாங்க அப்படின்றதுமே நான் இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யார் யாருக்கெல்லாம் இந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது, எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஆண்டுதோறும் ரேஷன் அட்டைதாரருக்கு பொங்கல் பரிசு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்த பேச்சுக்கள் வெளியாகி வருகின்றன. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை மனதில் கொண்டு தமிழக அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தமிழக மக்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முறை வழக்கமான பரிசு பொருட்களும் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரருக்கும் ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பணம் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தி மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கி உள்ளது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னாலே எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பாங்க. யாருக்குடா வந்து கிடைக்கும், எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான டோக்கன் வந்து வழங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த பிரம்மாண்ட பொங்கல் திட்டம் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த திட்டம் ஆளும் திமுக அரசின் மீது உள்ள மக்கள் மத்தியில் ஒரு நேர்மறையான எண்ணத்தை உருவாக்கி அவர்களின் ஆதரவை பெறுவதற்காக ஒரு முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. பண்டிகை காலங்களில் மக்களின் கைகளில் அணி அதிக பணம் புழங்குவது மாநிலங்களின் பொருளாதார சுழற்சிக்கு ஊக்கமளிக்கும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்கள் எந்த விதமான நிதி சுமையும் இன்றி பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த ஐயாயிரம் ரூபாய் திட்டம். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெகா பொங்கல் பரிசு திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மிக முக்கிய அம்சமாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் ரூபாய் ஐயாயிரம் வரை ரொக்க பணம் வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. இது பண்டிகை காலங்களில் மக்களின் பொருளாதார சூழலுக்கு அதிகம் உதவும் என உதவும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நவம்பர் பதினைந்து தேதிகளில் இருந்து வழங்கப்படலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது? ரொக்க பணத்துடன் பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கரும்பு மற்றும் கரும்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களுடன் அடங்கிய ஒரு முழுமையான பரிசு தொகுப்பும் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தையும் முன்கூட்டியே தொடங்கி சரியான நேரத்தில் மக்களுக்கு கிடைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நடவடிக்கை தேர்தலுக்கு மிக முக்கிய. மற்றும் அதற்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முன்னுரிமை அட்டை வந்து அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது அரிசி அட்டை, முன்னுரிமை அச்ச அரிசி அட்டை, முன்னுரிமை அச்ச சர்க்கரை அட்டை ஆகியவற்றிற்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் கிடைக்கும். ஆனால் பொருள் இல்லாத ரேஷன் அட்டை வெறும் அடையாள அட்டையாக மட்டுமே இருக்கும். எனவே இந்த வகையான அட்டை வைத்திருப்பவர்களுக்கு நியாய விலை கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை தேர்தலை கருத்தில் கொண்டு அனைத்து வகை ரேஷன் அட்டைக்காரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படலாம் என தகவல்களும் வெளியாகி உள்ளன. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடை சம்மந்தமாக, ரேஷன் கார்டு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.